Again and again, Dr. Sathyamurthy play foul in this game.
வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் தான் இதற்கு மிக மூளையாக செயற்பட்டு என்னோடு வந்து.
அதாவது இந்த வைத்தியர் சத்தியமூர்த்தி தொடர்பில் கன பேர் கணக்க குற்றச்சாட்டுகளை முன்வச்சு கொண்டு வரைக்க யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய மரண விசாரணை அதிகாரியாக 2018 கால பகுதிகளில் கடமையாற்றி இருக்கக்கூடிய உதயஸ்ரீ அவர்கள் இன்றைக்கு பாரி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். உண்மையிலேயே ஒரு தனிப்பட்ட மனிதன் மேல இத்தனை குற்றச்சாட்டுகளை முன் வச்சு அவருடைய பதவி பறிபோகிறதுக்கு ஒரு நபர் காரணமாக இருக்க முடியுமா என்று சொல்லி கேட்டா இந்த கேஸ்ல ஓம் என்றதுதான் பதிலாக இருக்க போகுது. எப்படி என்று சொன்னா, பிணத்தோட புணர்வு கொண்டதுல இருந்து அங்கச்சேட்டை செய்ததில் இருந்து பாலியல் லஞ்சம் கூறினதாக இந்த உதயஸ்ரீ மேல 37 வழக்குகளை சோடிச்சு அதற்கான ஆதாரங்கள் எல்லாத்தையும் திரட்டி கிட்டத்தட்ட நீதி அமைச்சாலேயே இந்த பதவி பறிபோகிறதுக்கு ஒருவர் காரணமாக இருந்திருக்கிறார். அவர் யார், எப்படியாக இந்த வழக்குகள் சோதிக்கப்பட்டிருக்கிறது, அதனுடைய இன்றைய நிலவரம் என்ன, எப்படியெல்லாம் இதுல சத்தியமூர்த்தி சம்பந்தப்பட்டிருக்காருன்றதை பற்றி தான் இந்த காணொலியில முழுக்க முழுக்க பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய எல்லா காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இந்த டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா இந்த வைத்தியசாலைகள்ல நடக்கிற குளறுபடிகளை வெளியில கொண்டு வந்தா பிறகு அது சார்ந்து இப்ப கணக்க பேர் தங்களோட கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகிறோம். அது மட்டும் இல்லாம சுயமாக சிந்தித்து எனக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் நான் தைரியமாக கதைக்கிறதுக்கு ஒரு சுய நம்பிக்கையை வந்து இந்த ராமநாதன் அர்ஜுனா மக்கள் மத்தியில கூட்டியிருக்கிறார். இது மக்கள் என்றதை தாண்டி முன்னாள் அதிகாரிகள் கணக்க பேருக்கும் இந்த விஷயம் பரவி இருக்கு. அதன் அடிப்படையில் அவர்களும் தைரியமாக முன் வந்து கணக்க கருத்துக்களை பொது வழியில வச்சு கொண்டு வருகிறோம். அதாவது இவ்வளவு காலமும் பேச தயங்கின விடயங்களை இப்ப பேச தொடங்கி இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு ஆணிவேராக இருந்திருக்கக்கூடியது வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா. உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விடயம். அப்ப என்ன விஷயம் என்று சொன்னா, இந்த 2018ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய மரண விசாரணை அதிகாரியாக கடமையாற்றி கொண்டிருக்கக்கூடிய உதயஸ்ரீ என்பவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. ஒரு குற்றச்சாட்டு கிடையாது, கிட்டத்தட்ட 37 குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. எப்படி என்று சொன்னா, அவர் வந்து முதலாவது அங்கே இருக்கக்கூடிய ஒரு இளம் பெண்ணினுடைய சடலத்தோட புணர்வு கொண்டதாகவும், இரண்டாவது வந்து ஒரு கேஸை வந்து முடிச்சு தாரத்துக்கு பாலியல் லஞ்சம் கூறினதாகவும், மூன்றாவது வந்து அங்கே இருக்கக்கூடிய தாதியர்களுக்கு வந்து அங்கச்சேட்டை செய்ததாகவும் ஒரு 37 குற்றச்சாட்டுகள் அவர் மேல முன்வைக்கப்படுது. இதற்கு எல்லாமே அந்த பிணத்தோட புணர்வு கொண்டதை வந்து மரண விசாரணை நடக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊழியர் தன் கண்ணால பார்த்ததாக சாட்சி அளிக்கிறார். அதே போல 37 சாட்சியங்கள் ரெடி பண்ணி 37 விதமான கம்ப்ளைண்ட்ஸ் ரெடி பண்ணி அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு வைக்கப்படுது. ஸோ இதை அடுத்து அங்கே இருக்கக்கூடிய நீதி அமைச்சு அதை விசாரிக்குது. விசாரிச்சு போட்டு உங்களுக்கு எதிராக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை கனவேர் வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு தனி மனிதர் என்று சொல்லி இந்த உதயஸ்ரீ என்பவரை பதவியில இருந்து நீக்கி இருக்குது என்று சொல்லி உதயஸ்ரீ வந்து நேற்றைக்கு முன்தினம் வழங்கி இருக்கக்கூடிய யாழை தளமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு ஊடகத்துக்கு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்கார். உண்மையிலேயே அதிர்ச்சி தர்ற கணக்க விடயங்கள் அதில் சொல்லியிருக்கார். எப்படி என்று சொன்னா, இதற்கு எல்லாமே பிரதான காரணமாக பிரதான மூளையாக செயற்பட்டது டாக்டர் சத்தியமூர்த்தி என்று சொல்லி சொல்றார். எப்படி என்று சொன்னா, இவர் வந்து அங்க ஹாஸ்பிட்டலில் நடக்கக்கூடிய ஒரு சில விடயங்களை வெளியில கொண்டு வர வழிகிறார். ஒரு சில மரணங்கள்ல நடக்கக்கூடிய இவற்றினுடைய தொழிலே மரண விசாரணை அதிகாரி, அதாவது ஒரு ஆக்டிங் ஜட்ஜ் என்று கூட நாங்கள் சொல்லலாம். ஒரு நீதிபதி வந்து செய்ய முடியாத வேலையை இவர் ஹாஸ்பிட்டலில் இருந்து செஞ்சு கொண்டிருக்கார். ஸோ ஒரு ஆக்டிங் ஜட்ஜ் என்ற ஒரு பதத்தின் கீழையும் நாங்கள் இந்த மரண விசாரணை அதிகாரியை வச்சிருக்கலாம். ஸோ அப்படிப்பட்டவர் அங்கே நடக்கக்கூடிய ஒரு சில கேஸுகள் இருக்கக்கூடிய குளறுபடிகளை வெளியில கொண்டு வர தொடங்கிக்க வைத்தியர் சத்தியமூர்த்தி வந்து இவரை பர்சனலாக ஓன் பண்றாராம். எப்படி என்று சொன்னா, நீங்க வந்தா வந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போங்க, இது சார்ந்து நீங்கள் கதைக்க தேவையில்லை என்று சொல்லி தன்னை பர்சனலாக ஓன் பண்ணினதாக அவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம இது சார்ந்து அப்ப நீதிமன்றத்துக்கு போகேக்க அங்க இருந்திருக்கக்கூடிய நீதிபதி என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான் செய்ய வேண்டிய வேலையைத்தான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து உதயஸ்ரீ செஞ்சு கொண்டிருக்கார். ஸோ அவருக்கான கௌரவத்தை நீங்கள் கொடுக்கணும் என்று சொல்லி டாக்டர் சத்தியமூர்த்தியை எச்சரித்து இந்த வழக்கு வந்து நிப்பாட்டப்படுது. ஸோ அதற்கு பிறகு என்ன நடக்குதுன்னு சொன்னால், இவர் அதிலே இருந்து கணக்க விஷயங்களை வெளியில கொண்டு வரைக்க அங்கே இருக்கக்கூடிய வைத்தியர்கள் வந்து சமாளிக்கணும். எப்படி என்று சொன்னால், நாங்கள் 1000 பேஷண்ட்ஸை பார்க்குறோம். 1000 பேஷண்ட்ஸை பார்க்க எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடக்கிறது வழமை, அதை நீங்கள் பெருசாக தூக்கி பிடிக்க தேவையில்லை என்று சொல்லி இந்த உதயஸ்ரீ மேல குற்றச்சாட்டை முன்வைக்கணும். அப்போ அதற்கு அவர் என்ன திருப்பி சொல்லியிருக்காருன்னு சொன்னால், ஒரு பஸ் டிரைவர், அந்த பஸ் டிரைவர் வந்து நான் எத்தனையோ வருடமாக பஸ் ஓட்டி கொண்டிருக்கிறேன், எத்தனையோ நாளாக பஸ் ஓட்டி கொண்டிருக்கிறேன். ஸோ இன்றைக்கு ஒரு நாள் தவறுதலாக ஒரு சின்ன படியன் மேலே ஏற்றி கொண்டுட்டேன், இதை ஏன் நீங்கள் பெருசாக்குறீங்கள் என்று சொல்லி கேட்டால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீங்களா? உயிர் என்றா எல்லாமே உயிர் தான். அது சின்ன உயிரோ பெரிய உயிரோ, சின்ன தப்போ பெரிய தப்போ எல்லாமே தப்பு தான். அது ஒரு நாள் நடந்தாலும் தப்பு தான், ஒரு வருடமாக நடந்தாலும் தப்பு தான். ஸோ தப்பை தட்டி கேட்கிற உரிமை எனக்கு இருக்கு, நான் கேட்பேன் என்று சொல்லி ஒரு ஸ்ட்ராங்கான பாயிண்ட்ல இந்த உதயஸ்ரீ நின்றிருக்கார். ஸோ இதற்காக அவர் மேல 37 வழக்குகள் சோடிக்கப்பட்டிருக்குது. நான் முன்பு கூறியது போல இந்த இளம்பெண்ணினுடைய சடலத்தோட புணர்ந்ததாக, அங்கச்சேட்டை செய்ததாக, பாலியல் லஞ்சம் கூறியதாக 37 வழக்குகள், அதாவது 37 பேரிட்ட சைன் வாங்கி நீதி அமைச்சிட்ட இந்த வழக்குகள் போகுது. ஸோ இது சார்பில் தான் விசாரிக்க அங்கே இருக்கக்கூடிய நீதி அமைச்சில் இருக்கக்கூடிய தன்னுடைய நெருங்கின நண்பர்கள், அங்கே வேலை செய்திருக்கக்கூடியவர்கள், இது சார்ந்த இந்த கேஸ்ல பயணப்பட்டவர்கள் என்று சொல்லி இவர்கள்ட்ட தான் விசாரிக்க தனக்கு தெரிய வந்த விடயம் இதற்கு எல்லாமே பிரதான காரணமாக ஒரு பிரதான மூளையாக செயற்பட்டது இந்த சொல் பதத்தை தான் இந்த உதயஸ்ரீ என்பவர் பாவிச்சிருக்கார். அதாவது பிரதான மூளையாக செயற்பட்டது டாக்டர் சத்தியமூர்த்தி என்று சொல்லி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்கு. உதயஸ்ரீனுடைய வழக்குகளை எடுத்து பார்த்தா கூட பிணத்தொடர் புணர்வு கொண்டதுதான் அவர் மேல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஆனா உண்மைக்குமே மரண விசாரணை அதிகாரி வந்து ஒரு பிணத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது. அவர்களுக்கு நடுவுல ஒரு கண்ணாடி இருக்கும், கண்ணாடிக்கு இங்கால தான் மரண விசாரணை அதிகாரி இருப்பார். உள்ளுக்கு இருக்கக்கூடிய ஊழியர்கள் தான் அந்த உயிரிழந்திருக்கக்கூடிய சடலத்தில் எங்கெங்கெல்லாம் காயங்கள் இருக்கு, எப்படியான நடவடிக்கை நடந்திருக்குன்னு சொல்லி அவர் தான் காட்டி கொண்டிருப்பாரே தவிர நடுவில் ஒரு கண்ணாடி இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த பிணவரை என்று சொல்றது எப்பயுமே பூட்டி இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களால பூட்டி திறப்படுக்கத்தான் வைக்கப்பட்டிருக்கும். ஸோ இவர்கள் விசாரணைக்கு போகணும்னு சொன்னா அவர்கள் வந்து அவர்களோட தான் போக முடியுமே தவிர தனியாக போக முடியாது. ஸோ இப்படியான ஜெனரல் எத்திக்ஸான விடயங்கள் எல்லாம் இருக்கும்போது இதை எல்லாத்தையும் கருத்தில் எடுக்காம இப்படியான ஒரு பழியை வந்து இவர் மேல வச்சிருக்கிறது எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு என்று சொல்லி தெரியுது. ஸோ இனித்தான் இந்த உதயஸ்ரீ வச்சிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரங்கள் என்ன, எப்படி அவர் சத்தியமூர்த்தி சாரை இதுல சம்பந்தப்பட்டது பேசுறார், இதற்கான ஆதாரங்கள் அவர்கிட்ட இருக்கான்னு சொல்லி இனித்தான் வெளியில தெரிய வரப்போகுது. ஸோ இந்த விடயத்தில் இன்னும் ஒரு விஷயம் நடந்திருக்கப்படி என்று சொன்னா, இப்ப இந்த கேசுகள் சார்ந்து உதயஸ்ரீ வந்து அப்ப அந்த கேசுகள் நடக்கும்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஜனாதிபதி செயலகத்திலிருந்து கடிதம் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு 5 தடவைகளுக்கு மேல கடிதம் அனுப்பியிருக்கிறார். எது நடந்துமே எந்த விதமான ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஸோ பேக்ரவுண்ட்ல ஒரு பெரிய கேம் பிளே ஆயிருக்கிறதுன்றதை யாருமே மறக்க முடியாது. உண்மையிலேயே இவ்வளவு காலமும் நாங்கள் வியந்து பார்த்திருக்கக்கூடிய ஒரு மனிதர் வைத்தியர் சத்தியமூர்த்தி. 2009 கால பகுதிகளில் யுத்தம் நடக்கும்போது அங்க இருந்து எங்களுடைய மக்களுக்கு ஆதரவான கருத்துக்களையும் ஆதரவான கருத்துக்கள் மீன் ஆதரவான சேவைகளை செய்து கொண்டு வந்திருக்கக்கூடிய வைத்தியர் சத்தியமூர்த்தி இன்றைய யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர். இவர் மேல நாங்கள் ஒரு அபாரமான கௌரவம், அபாரமான நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஆனா இந்த ராமநாதன் அர்ஜுனாவை தொடர்ந்து இப்ப கணக்க பேர் இந்த வைத்தியர் சத்தியமூர்த்திக்கு எதிராக கருத்து வெளியிட்டிருக்கணும். இவர்களுடைய கருத்துக்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். எல்லாருமே சும்மா ரோட்ல போறவர்கள் கிடையாது. படிச்சிருக்கக்கூடியவர்கள், தகுதியாக இருந்திருக்கக்கூடியவர்கள், இந்த யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையோட ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு கொண்டவர்கள். அப்ப இவர்கள் கூடுகிற கருத்துக்களை நாங்கள் மணிக்கொரு முறை சரிபார்க்க வேண்டிய தேவை எங்களுக்கு கிடையாது. ஏன்னு சொன்னா எல்லாருமே தகுதியான இடத்துல இருந்து கொண்டுதான் இந்த கருத்துக்களை முன்வைக்கணும். ஸோ இது சார்ந்து வைத்தியர் சத்தியமூர்த்தி இனி என்ன சொல்ல போறார், இங்கால இருக்கக்கூடிய டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் இனி என்ன சொல்ல போறார், இவர்கள் எல்லாருக்குமே ஆரம்ப புள்ளியாக இருந்திருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா இந்த விடயத்தில் இப்படியான கருத்துக்களை முன்வைக்க போறார் என்றதில் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டுமல்லாம உதயஸ்ரீ சொல்லி இருக்கக்கூடிய இந்த கேஸ் உண்மையா பொய்யா என்றதையும் இனி ஃபேக்ட் செக் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு நாங்கள் ஆளாயிருக்கிறோம். ஸோ அது சார்ந்த ஒரு முழுமையான காணொலியோட அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.